அமாவாசை வந்து ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. லட்சுமி குபேர பூஜை எப்போவுமே வந்து மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்கிறது இன்னும் ரொம்பவே விசேஷமான பலன்களை தரும். ஏன்னா நம்ம மனசு முழு மனசோட நம்ம கையால் நம்ம ஒவ்வொன்றத்தையும் எடுத்து செய்யும் போது அதுக்கு கண்டிப்பாக பலன் இருக்க தானே செய்யும். சில பேர் வந்து கலசம் வச்சு இந்த பூஜை வழிபாடு பண்ணுவாங்க. கலசம் வச்சு பண்ணுறீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா அந்த நம்பரை நம்ம வெள்ளை கோலமாவில் போட்டுட்டு அதுக்குள்ளேயே நம்ம நாணயத்தையும் வைக்கணும். அந்த நாணயம் கண்டிப்பாக அந்த நம்பரை மறைச்சிடக்கூடாது. அப்போ கட்டம் அதுக்கேற்ற மாதிரி தீப தூபம் காட்டும் போது மணி அடிப்போம் பார்த்தீங்களா. ஆனால் இந்த லக்ஷ்மி குபேர பூஜைக்கு என்ன பண்ணணும்னா ஒரு தட்டுலேயோ அல்லது ஒரு பண முடிச்சுலேயோ சில்லறையை நிறைய கொட்டி உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ, எப்படியெல்லாம் உங்களுக்கு பணம் சம்பாதிக்கணுன்ற ஆசையோ அது எல்லாமே சொல்லிட்டு இந்த வீட்டில் எப்பவுமே செல்வம் நிறைஞ்சு இருக்கணும். மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி வந்தாச்சு. இனிப்பு பலகாரம் பட்டாசு புத்தாடை மாதிரி லக்ஷ்மி குபேர பூஜையும் வந்தாச்சு. லக்ஷ்மி குபேர பூஜை இந்த ஆண்டு எவ்வாறு எந்த நேரத்துல தொடங்கலாம், எவ்வாறு பூஜை வழிபாடு பண்ணலாம்னு தான் நம்ம இங்க பார்க்க போறோம். அதாவது லக்ஷ்மி குபேர பூஜை என்பது வட இந்தியால ரொம்பவே ஃபேமஸா எல்லோருமே பண்ணிட்டு வராங்க. தீபாவளி அன்று மாலை எல்லோர் வீட்லேயுமே லக்ஷ்மி குபேர பூஜை வழிபாடு தொடர்ந்து நடைபெற்று வருது. அந்த மாதிரி இப்போ தமிழகத்துலேயும் தொடர்ந்து நடைபெற்று வருதுங்க. நிறைய பேர் வீட்டில் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது எந்த நேரத்தில் எப்படி வழிபாடு பண்ணணும், வீட்டிலேயே எப்படி எளிமையாக வழிபாடு பண்ணலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது தீபாவளி அன்று மாலை அமாவாசை தொடங்குகிறது. அமாவாசை வந்து ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. லட்சுமி குபேர பூஜை எப்போவுமே வந்து ஈவினிங் டைமில் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஈவினிங் டைமில் தான் பண்ணுவாங்க. நிறைய பேர் ரொம்பவே வசதியானவங்க என்ன பண்ணுவாங்கன்னா புரோகிதரை வச்சு இந்த பூஜையை பண்ணுவாங்க. புரோகிதர் இல்லைனாலும் பரவாயில்ல, வீட்டிலே நம்ம கையாலே நம்ம வாயால் மந்திரங்களை சொல்லி நம்ம கையால் பூஜை செய்து மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்கிறது இன்னும் ரொம்பவே விசேஷமான பலன்களை தரும். ஏன்னா நம்ம மனசு முழு மனசோட நம்ம கையால் நம்ம ஒவ்வொன்றத்தையும் எடுத்து செய்யும் போது அதுக்கு கண்டிப்பாக பலன் இருக்க தானே செய்யும். அந்த மாதிரி இந்த ஆண்டு லக்ஷ்மி குபேர பூஜை வருகின்ற திங்கட்கிழமை பண்ணலாங்க. அதாவது வருகின்ற திங்கட்கிழமை நாலரை மணிக்கு அமாவாசை தொடங்குச்சுன்னு சொன்னால அப்போ அஞ்சரை மணிக்கு மேலே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னும் ஈவினிங் டைம் ஆக ஆக இன்னும் ரொம்ப நல்ல விசேஷம் தாங்க. ஏன்னா ஈவினிங் டைம்க்கு அப்புறம் தான் வந்து லக்ஷ்மி குபேர பூஜையே பண்ணுவாங்க. ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி டு சிக்ஸ்ன்றதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பூஜை மாடத்துலேயே நீங்கள் வந்து இந்த லக்ஷ்மி குபேர பூஜை பண்ண போறீங்கன்னா அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் அழகாக நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அதாவது என்னென்னா நம்ம இந்த லக்ஷ்மி குபேர பூஜை வடக்கு பார்த்து தான் செய்ய போகிறோம். ஏன்னா குபேரருக்குரிய திசை வந்து வடக்கு. அப்போ நம்ம வடக்க பார்த்த மாதிரி தான் இந்த பூஜையை நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அப்போ உங்கள் பூஜை அறையிலையோ அல்லது பூஜை அறைக்கு பக்கத்தில் வடக்கு திசையை நோக்கி எப்படி அந்த செட்டப் வைக்க முடியுமோ அதே மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது என்னென்ன தேவைன்னா முதல்ல நான் சொல்லிடுறேன். லக்ஷ்மி படம், குபேரர் படம். குபேரர் படம் இல்லைனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக லக்ஷ்மி படம் முக்கியம். லக்ஷ்மி படம் எடுத்துக்கோங்க. லக்ஷ்மிக்கு உகந்த மலர் தாமரை மலர் ரொம்பவே முக்கியங்க. தாமரை மலரை வச்சு தான் இந்த பூஜையை நம்ம செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் லக்ஷ்மிக்கு பிடித்தமான நெய்வேத்தியம் அவல் இனிப்புன்றது ரொம்பவே பிடிக்கும். அப்போ நம்ம அவல் இனிப்பு எடுத்து வச்சுக்கலாம், இல்லைன்னா பால் பாயாசம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கலசம் வச்சு இந்த பூஜை வழிபாடு பண்ணுவாங்க. கலசம் வச்சு பண்ணுறீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா அந்த சாமி படத்துக்கு முன்னாடி ஒரு வாழை இலையை விரிச்சிருங்க. அதில் பச்சரிசியை கொட்டி அதுக்கு மேலே கலச சொம்பு வச்சிருங்க. அந்த சொம்பில் கொஞ்சமாக ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு அதில் மஞ்சத்தூள் கலந்து அதில் ஏல பொடி, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், ஒரு எலுமிச்சை பழம், வெத்தலை பாக்கு, ஒரு நாணயம். கண்டிப்பாக நாணயம் ரொ முக்கியங்க. அதெல்லாம் உள்ளே போட்டுட்டு அந்த தண்ணியில் போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம மா இலையே விரித்து வச்சு அதுக்கு மேலே தேங்காய் தேங்காயில் மஞ்சள் குங்குமம் சுற்றி வைக்கணும். ஓகேங்களா? தெங் தேங்காயில் மஞ்சள் குங்குமம் சுற்றி வச்சுட்டு கலசத்தை இப்போ ரெடி பண்ணியாச்சு. கலசம் மஸ்டான்னு கேட்டிங்கன்னா அது அவங்க அவங்க விருப்பப்படி. கலசம் வைக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, நம்ம வந்து குபேர எந்திரத்தை தான் நம்ம வந்து அர்ச்சனை பண்ண போகிறோம். அதனால கலசம் வச்சவங்க வந்து என்ன பண்ணணும்னா அந்த சாமி படத்துக்கு பக்கத்தில் வாழையில விரித்து கலசம் வச்சுட்டு அதுக்கு அடுத்ததான் நம்ம வந்து குபேர எந்திரன் போட்டுக்கணும். அதாவது அந்த எண்கள், குபேர எந்திர எண்கள்னு இருக்கு பார்த்தீங்களா, அது அந்த கட்டத்தை சிகப்பு கட்டத்துல போட்டுட்டு அந்த நம்பரை நம்ம வெள்ளை கோலமாவிலே போட்டுக்கலாம். அந்த நம்பரை நம்ம வெள்ளை கோலமாவில போட்டுட்டு அதுக்குள்ளேயே நம்ம நாணயத்தையும் வைக்கணும். அந்த நாணயம் கண்டிப்பா அந்த நம்பரை மறைச்சிடக்கூடாது. அப்ப கட்டம் அதுக்கேற்ற மாதிரி பெருசா போட்டுக்கோங்க. குங்குமத்தால கட்டம் போட்டுக்கோங்க. கோல மாவுல நம்ம எண்களை எழுதிட்டு நாணயம் வச்சு நாணயத்துலேயும் மேலே மஞ்சள் குங்குமம் வச்சிட வேண்டியதான். இது ரெடி பண்ணியாச்சா? அதுக்கு அடுத்து தான் என்ன பண்ண போறோம்னா ரெண்டு பக்கம் குத்து விளக்கு ஏற்றி வைக்க போகிறோம். ஏன்னா குத்து விளக்கு வச்சு தானே நம்ம அர்ச்சனை பண்ணணும். அப்போ ரெண்டு பக்கம் குத்து விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. அப்புறம் நெய்வேத்தியம் சொல்லியிருந்தாலே நெய்வேத்தியம் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்ததான் தாழம்பூ குங்குமமும் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம லக்ஷ்மிக்கு நாணய வழிபாடு பண்ண போகிறோம். நாணயத்துல தான் அர்ச்சனை பண்ண போகிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒரே மாதிரியான காசு, ஒன்பது காசோ இல்லை நூற்றி எட்டு காசோ, உங்களால் முடிஞ்சதுன்னா நூற்றி எட்டு காசு ஒரே மாதிரியான காசை எடுத்து வச்சுக்கோங்க. இல்லையா ஒன்பது காசுகளை எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்பது காசையை கூட நம்ம திரும்ப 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 அதை வ அர்ச்சனை பண்ணிட்டு திரும்ப எடுத்து வச்சு அர்ச்சனை பண்ணிக்கலாம். அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நிறைய காசு கிடைக்கல, ஒரே மாதிரி கிடைக்கல. அதாவது எப்படின்னா ஒரு ரூபான்னா ஒன்பது ஒரு ரூபா, ஒரு அஞ்சு ரூபான்னா ஒன்பது அஞ்சு ரூபா அந்த மாதிரி வைக்கணும். ஏற்கனவே நம்ம வந்து குபேர எந்திர கட்டத்திலே நாணயம் வச்சிருப்போம். அங்கேயும் நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு நாணயம் வச்சிருப்போம். அது எந்த நாணயமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரூபாவா இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு ரூபாவா இருந்தாலும் பரவாயில்ல, அஞ்சு ரூபாவா இருந்தாலும் பரவாயில்ல, அது எந்த நாணயமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே மாதிரி இருக்கணும். அதே மாதிரி அர்ச்சனை பண்ணும் போதும் ஒரே மாதிரி இருக்கணுங்க. அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா, எப்பவுமே நம்ம வந்து வழிபாடு பண்ணி நம்ம நெய்வேத்தியம் காட்டும்போது, தீப தூபம் காட்டும்போது மணி அடிப்போம் பார்த்தீங்களா? ஆனால் இந்த லட்சுமி குபேர பூஜைக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு தட்டுலேயோ அல்லது ஒரு பனை முடிச்சுலையோ சில்லறையை நிறைய கொட்டி வச்சுட்டு அதை குலுக்குங்க. அதை குலுக்கி குலுக்கி அந்த தட்டில் நீங்கள் அந்த காசை இப்படி இப்படி குலுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சத்தம் வரும் பார்த்தீங்களா? அது குபேரனுக்கு ரொம்பவே பிடிச்ச சத்தமாக. அந்த சத்தத்தை கேட்டாலே அவர் ரொம்ப மகிழ்ந்துருவார். ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து இன்னும் என்னென்ன கேட்குறாங்களோ, யார் என்ன கேட்குறாங்களோ எல்லாத்தையும் வாரி வழங்குவாராம். அதனால என்னன்னா, ஒரு தட்டுலையோ அல்லது பணம் முடிச்சுலையோ அழகாக நிறைய காசு கொட்டி சத்தம் வர மாதிரி அதை அப்பப்போ குலுக்கிட்டே இருக்கணும். இதுதான் பூஜை முறை. இப்போ பூஜையை ஆரம்பிக்கலாமா? முதல்ல குத்து விளக்குக்கு விளக்கேற்றி வச்சிருங்க. விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் மஞ்சளால பிள்ளையாரை பிடிச்சி வைங்க. பிள்ளையாரை பிடிச்சி மஞ்சள்ல பிள்ளையாரை பிடிச்சி அதுக்கு அருகம்புல் சொருகி விடுங்க. ஏன்னா பிள்ளையாருக்கு பிடிச்சது அருகம்புல் தானே. அருகம்புல் வச்சுட்டு ஒரு சின்ன பூவாத எடுத்து வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு விநாயகரை முதல்ல விநாயகர் ஸ்துதி பாடி வணக்கம் சொல்லிடணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வம். ஏன்னா நம்ம குலதெய்வம் தானே நமக்கு எல்லாத்துலேயும் காத்தருள்வாங்க. அதனால அடுத்ததாக குலதெய்வ வழிபாடு பண்ணணும். குலதெய்வத்துக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுட்டு அதுக்கு அடுத்தது நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல அந்த ஊரோட எல்லை காவல் தெய்வத்தை ஒரு முறை அனுமதி பெற்றுக்கணும். இந்த மாதிரி நான் இந்த பூஜை வழிபாடு பண்ண போறேன், இந்த பூஜையில எந்த தடங்களும் ஏற்படக்கூடாது, அதனால இந்த பூஜைக்கு என் கூடவே என் என் கூடவே இருந்து எனக்கு அருள் புரியணும், என்னை காத்து ரட்சிக்கணும், இந்த பூஜை முறை நல்லபடியா முடியணும்னு சொல்லிட்டு எல்லை காவல் தெய்வத்தையும் ஒரு முறை வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமி ஸ்தோத்திரம் சொல்ல ஆரம்பிக்கணுங்க. மகாலட்சுமிக்கு அஷ்டோத்திரம் சொல்லலாம், அதுக்கப்புறம் லலிதா சஹஸ்ரநாமம் பாடலாம், கனகதாரா ஸ்தோத்திரம் படிக்கலாம். இந்த மாதிரி லக்ஷ்மிக்கு உகந்த எந்த மந்திரமா இருந்தாலும் சரி, அந்த மந்திரத்தை சொல்லும் போது ஒரு முறை நீங்க தாமரை இதழ் எத்தனை பூக்கள் இருக்கோ, ஏன்னா தீபாவளி அப்ப பாத்தீங்கன்னா தாமரை இதழ் வந்து கிடைக்கிறது ரொம்பவே டிமாண்டா இருக்கும், கிடைக்கவே கிடைக்காது. அதே நேரத்துல ரேட்டும் அதிகமா இருக்கும். ஆக அட்லீஸ்ட் ஒரு மூணு தாமரை பூவாவது வாங்கிக்கோங்க. அந்த தாமரை பூல இதழ் தனியா பிரிச்சு நம்ம வந்து அர்ச்சனை பண்ணலாம். ஒவ்வொரு மந்திரம் சொல்லும் போதும் ஒரு தாமரை இதழ் போடணும், அதுக்கப்புறம் ஒரு நாணயம் வைக்கணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குங்குமம் கொஞ்சமா இப்படி கையில எடுத்து நீங்க வந்து அர்ச்சனை பண்ணணும். இது எதுக்கு பண்ண போறோம்னா, குபேர எந்திரம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, குபேர எந்திரம் வரைஞ்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து அதுக்கு மேல நம்ம ஒவ்வொரு இதழா ஒவ்வொரு நாணயமா கொஞ்சம் கொஞ்சம் குங்குமமா சேர்த்து நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரணும். தொடர்ந்து என்னென்ன பாட்டு பாடணுமோ, என்னென்ன வழிபாடு பண்ணணுமோ, எல் உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ, எப்படியெல்லாம் உங்களுக்கு பணம் சம்பாதிக்கணுன்ற ஆசையோ அது எல்லாமே சொல்லிட்டு, இந்த வீட்டில் எப்பவுமே செல்வம் நிறைஞ்சு இருக்கணும், இந்த வீட்டில் எப்பவுமே பண தட்டுப்பாடு ஏற்படாம செல்வம் நிறைந்து இருக்கணும், எங்களுடைய கடன் எல்லாமே அடைஞ்சிட்டு நாங்கள் இன்னும் மென்மேலும் செல்வம் அதிகமாக சேர்க்கணும் அப்படின்னு நீங்கள் உங்களோட முறையான வழிபாடு வேண்டுதலை வச்சுட்டு அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் வைக்கணும். நெய்வேத்தியம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஸ்வீட்டு, அந்த ஸ்வீட்டை எடுத்து நீங்கள் சாமி முன்னாடி வச்சுட்டு தீப தூப ஆராதனையை காமிச்சு நீங்கள் நமஸ்கரிக்கணும். நமஸ்கரிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லை தெய்வம் கிட்ட நம்ம அனுமதி பெற்றிருந்தாலும் அவருக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுட்டு விநாயகருக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுட்டு கண்டிப்பாக விநாயகருக்கும் தனியாக நீங்கள் ஸ்வீட் வைக்கணுங்க. எப்படி லக்ஷ்மிக்கு நம்ம நெய்வேத்தியம் படைச்சோமோ அதே மாதிரி விநாயகருக்கும் கொஞ்சமாக அவருக்கும் ஒரு சின்ன இலையில அவருக்கு பிடிச்சமான லட்டுவோ ஸ்வீட்டோ ஏதோ ஒன்று அவருக்கும் வச்சுட்டு அவருக்கும் வேண்டுதலை வச்சு அவருக்கையும் வணங்கிட்டு இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை முடிச்சுக்கணுங்க. அவ்வளோதாங்க. வீட்டில் பெரியவங்க யாருன்னா இருந்தால் அவங்க கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லையா நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அன்னைக்கு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேர பூஜை வந்து நாலஞ்சு சுமங்கலி சேர்ந்து பண்ணுறது, அதாவது கூட்டு பிரார்த்தனை, நல்ல வழிபாடு, நல்ல சிறப்பான பலன்களை தரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நாலஞ்சு பெண்களாக சேர்ந்து இந்த வழிபாடு பண்ணுங்க. அப்படி இந்த வழிபாடு பண்ணும்போது சுமங்கலிகளுக்கு சுமங்கலி பொருட்களை தானமாக கொடுக்க வேண்டியதான். அதாவது வெத்தலை பாக்கு, பூ, பழம், மஞ்சள், குங்குமம், வளையல், தாலி சரடு, சரி இந்த மங்களமான பொருட்களை அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வர வேண்டியதான். அதுக்கப்புறம் இந்த எந்திரமை நீங்கள் மறுநாள் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அது வரைக்கும் அந்த ஒரு நாள் அப்படியே இருக்கட்டும். பூஜை எங்கே பண்ணீங்களோ அந்த இடத்துல அப்படியே இருக்கட்டும். அதே மாதிரி அந்த எந்திரத்தில் வச்சிருந்த காயின்ஸை என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்களோ, வியாபாரம் பண்ணுறீங்களோ, இல்லை நீங்கள் உங்கள் வீட்டிலே நீங்கள் வந்து ஒரு பணப்பெட்டி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அதில் நீங்கள் வந்து சேகரித்து வைக்கலாம். அதே மாதிரி ரெண்டு மூணு நாணயமாவது எடுத்துகிட்டு போய் சிவன் கோயிலில் இருக்க உண்டியலில் போடணும். எதுக்காகன்னா சிவன் தான் வந்து குபேரருக்கு இப்படி ஒரு வரத்தை கொடுத்தாராம். செல்வ செழிப்போட வாழ்கிறதுக்கும் செல்வத்துக்கு உகந்த தெய்வமாக குபேரனை போற்றுறதுக்கும் சிவன் தான் காரணம். அதனால சிவன் கோயிலில் போய் ஒரு ரெண்டு மூணு நாணயமாவது எடுத்துட்டு போய் நம்ம அவரோட காணிக்கையும் செலுத்திடணும், அவருக்கும் நன்றி தெரிவித்து செலுத்திடணுங்க. இந்த பூஜையை நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி பூஜையை வழிபாடு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனைகள் குறையும், வீட்டில் செல்வ சேமிப்பு அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பூஜை வந்து தீபாவளி அன்னைக்கு மட்டும்தான் பண்ணணும்னு இல்லை, இது வந்து கார்த்திகை மாசத்துல வர அமாவாசை பௌர்ணமி அப்பவும் பண்ணுவாங்க. கார்த்திகை மாதம், ஐப்பசி மாதம், மாசி மாதம், இந்த மாசத்துலலாம் வரக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம். ஏன்னா ஏன்னா பூரட்டாதி நட்சத்திரம் தான் குபேரர் பிறந்த நட்சத்திரம். அதனால நீங்கள் லக்ஷ்மி குபேர பூஜை இந்த தீபாவளிக்கு பண்ண முடியல, நான் வேற எப்போ பண்ணலான்னு கேட்டிங்கன்னா கார்த்திகை மாசத்துல வர பூரட்டாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு கூட இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை பண்ணலாங்க. இது எப்போ பண்ணாலும் சரி செல்வ சேமிப்பு நிறைஞ்சு இருக்கும். சுமங்கலி பெண்கள் நாலஞ்சு பேரா சேர்ந்து பண்றது ஒரு நல்ல பலன்களை கொடுக்குங்க.